Amman ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவே மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்ம ஸ்ரீ சத்மை குருவே நம. இப்பொழுது குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அதாவது குரு பகவான் மிருகசீஷ 2ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதத்துக்கு போகிறார். பொதுவாக இந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் என்று பார்ப்போம். அதுக்கு முன்னாடி குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கும் பொழுது குருவுக்கு 3 பார்வைகள் உள்ளன. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, மொத்தம் 3 பார்வைகள் உள்ளன. குரு பொதுவாக தான் இருக்கும் இடத்தை கெடுப்பார், பார்க்கும் இடத்தை தான் நன்மை செய்வார் என்பது ஜோதிட பழமொழி. அதாவது குரு இருக்கும் இடம் பால், குரு பார்வை கோடி நன்மை. அதன் அடிப்படையில் தான் இந்த குரு பகவான் நன்மை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது மிதுன ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக துலா ராசியை பார்ப்பார். மிதுன ராசியிலிருந்து 7ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். மிதுன ராசியிலிருந்து 9ஆம் பார்வையாக கும்ப ராசியை பார்ப்பார். அப்போ அந்த 3 ராசிக்கான இது வந்து பலன்கள் வந்து அதிகமான பலன்கள் நடைபெறும். அது இல்லாமல் இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் தான் இருக்கும் இடத்துலேருந்து 2வது ராசி, 5வது ராசி, 7வது ராசி, 9வது ராசி, 11வது ராசி இவெல்லாம் நன்மை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் தாம் இருக்கும் இடத்துலேருந்து தாம் இருக்கிறது ரிஷப ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு ஆகும் பொழுது அவர் ரிஷப ராசிக்கு நன்மையை செய்வார். அடுத்தது சிம்ம ராசிக்கு குரு பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருக்காரு, அப்போ அங்கே நன்மையை செய்வார். துலா ராசிக்கு பொறுத்தவரை குரு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அவருக்கும் குரு பகவான் நன்மையை செய்வார். தனுசு ராசிக்கு குரு பகவான் 7வது ராசியில இருக்கும் பொழுது அங்கவும் நன்மை செய்வார். ஸோ கும்ப ராசிக்கு குரு பகவான் 5வது ராசியில இருக்கும் பொழுது அங்கேயும் நன்மை செய்வார். ஸோ நன்மை செய்யும் ராசிகள் ரிஷப ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, தனுசு ராசி, கும்பராசி இவைகள்லாம் அதிக நன்மை அடையும் ராசிகள் இந்த குரு பயிற்சியில். மற்ற ராசிகளுக்காரர்களுக்கு சுமாரான பலன்கள் நடைபெறும். பொதுவாக குரு பகவானுக்கு பல கார தத்துவங்கள் உள்ளன. அவர் ஆசிரியர் தொழிலுக்குரிய காரக தத்துவம், குழந்தை பிறப்பதற்கு மிகவும் முக்கிய காரணம் அந்த குரு தான். குருமார்களும் ஆசீர்வாதம் வேணும்னா அந்த குரு தான் வேணும். பொதுவாக குரு நன்றாக இருந்தால் தான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் நல்லாக இருக்கும். ஸோ குரு பகவானுடைய பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்தால் தான் இந்த ஜாதகம் வந்து இருந்தால் தான் குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். ஸோ ஆசிரியரை குறிக்கும், ஆன்மீகத்தை குறிக்கும், கோயிலை குறிக்கும், குழந்தை குறிக்கும், இன்னும் பல இது மாதிரி பள்ளிக்கூடத்தை குறிக்கும். இது மாதிரி பல காரத்தத்துவங்கள் குரு பகவானுக்கு உள்ளது. அடுத்தது இந்த குரு பகவானுக்கு பல யோகங்கள் உள்ளன. அதாவது குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், குரு சண்டால யோகம், பிரம்ம அது குருமங்கள யோகம், குரு சண்டால யோகம், அதாவது கோடீஸ்வர யோகம், சிவராஜ யோகம், பிரம்மகத்தி தோஷம், அதாவது குரு சனி சேர்ந்த பிரம்மகத்தி தோஷம், இது மாதிரியெல்லாம் குரு பகவானுடைய சேர்க்கை கிரகங்கள் சேரும்போது பலன்கள் கொடுக்கும். பொதுவாக குருவும் சூரியனும் சேர்ந்தா சிவராஜ யோகம் சொல்வார்கள். இது அற்புதமான யோகம். ஒரு ஜாதகத்துல யாருக்கு எவரோ ஒரு ஜாதகத்துல குருவும் சூரியன் சேர்ந்திருக்கோ நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் குருவோ சூரியனோ கண்டிப்பா அவருக்கு சிவராஜ யோகம். அது வந்து சிவராஜ யோகம்னா என்னன்னா பேரும் புகழும் பதவியும் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. ஸோ இவர்களுக்கு எளிமையாக எளிதில் எதுவும் கிடைக்கும். அப்ப இது சிவராஜ யோகம். அடுத்தது குருவும் சந்திரன் சேர்ந்த குரு சந்திர யோகம். இல்லைன்னா குருவுக்கு திரிகோணத்துல 5ல 9ல சந்திரன் இருந்தாலும் குரு சந்திர யோகம். இந்த குரு சந்திர யோகம் என்ன செய்யும்னா படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காது. அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா படித்த படிப்பு சம்பந்தமில்லாத வேலைக்கு போய் அந்த துறையில் பேரும் புகழும் வாங்க வச்சு அவர் மிகப்பெரிய சாதனை படைப்பு வைப்பார் இந்த குரு சந்திர யோகம். அடுத்தது குரு மங்கள யோகம். குருவும் செவ்வாயும் சேர்ந்த குரு மங்கள யோகம். அதாவது குருவுக்கு திரிகோணத்துல 5ல 9 இருந்தாலும் அது குருமங்கள யோகம் தான் எடுத்துக்கணும். அந்த குருமங்கள யோகம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவருக்கு வீடு கிடைக்கும், நிலம் கிடைக்கும், வந்து அவருக்கு சொத்து கிடைக்கும். இதெல்லாம் குருமங்கள யோகத்தோட பலன்கள். அடுத்தது குருவும் கேதுவும் சேர்ந்த கோடீஸ்வர யோகம். குருவுக்கு 5 9ல குரு இருந்தாலும் அது கோடீஸ்வர யோகம். இந்த கோடீஸ்வர யோகம் குரு பகவானும் கேது நல்ல ஆதிபத்தியம் பெற்றுக்கணும். உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு குரு வந்து 8 குடையவர், அப்ப அது நல்ல ஆதிபத்தியம் இல்லை. துலா லக்னத்துக்கு குரு பகவான் 3 6 குடையவர், அவரும் நல்ல ஆதிபத்தியம் இல்லை. இந்த ரெண்டு ஆதிபத்தியம் சரியில்லாத காரணத்தினால உங்களுக்கு துலா லக்னக்காரர்களுக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கும் இல்லை ரிஷப லக்னக்காரர்களுக்கும் துலா ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு சேதும் கேது சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தானா அவர்களுக்கு அந்த குரு கோடீஸ்வர யோகம் பலம் இல்லாம போறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அந்த குருவும் கேது சேர்ந்த கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க. கோடி கொடுக்குமானா கொடுக்கும், ஆனால் அது கூடவே சேர்த்து கடனையும் சேர்த்து கொடுக்கும், நோயையும் சேர்த்து கொடுக்கும், வம்பையும் கொடுக்கும், ஆன்மீகத்தையும் கொடுக்கும். ஸோ இது கோடீஸ்வர யோகத்தோடது. அடுத்தது குருவும் ராகுவும் சேர்ந்த குரு சண்டால யோகம். குருவுக்கு திரிகோணத்துல ராகு இருந்தாலும் 5 9ல ராகு இருந்தால் குரு சண்டால யோகம். இது எப்படி கொடுக்கும்னா திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது வந்து ஒரு வந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா இந்த இது திடீர்னு முன்னேறுவாங்க இந்த குரு சண்டால யோகம் உள்ளவங்களுக்கு. அடுத்தது குருவும் சனியும் சேர்ந்த பிரம்மகத்தி தோஷம். இல்லை குருவுக்கு திரிகோணத்துல 5 9ல சனி குரு பார்த்தாலும் அது பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு சிறந்த பரிகார கோயில் நம்ம இப்போ கும்பகோணத்துல இருக்க திருவிடைமருதூர் கோயில், திருவையாறு பக்கத்துல இருக்க திருக்கண்டியூர் அரசாப விமோச்சன பெருமாள் கோயில். ஸோ அந்த கோயிலும் நம்ம வந்து ராதாபுரம் பக்கத்துல இருக்க ராதாபுரம் பக்கம் வள்ளியூர் பக்கத்துல ராதாபுரம் பக்கத்துல இருக்க விஜயாபதி கோயில். இந்த 3 கோயிலும் பிரம்மகத்தி தோஷ நிவர்த்திக்கான சிறந்த பரிகார கோயில். ஸோ இந்த குருவும் சந்திர யோகம், குருமங்கள யோகம், இந்த சிவராஜ யோகம் இதெல்லாம் வேலை செய்யணும்னா அந்தந்த காலகட்டத்தில் அதுக்குரிய தசாபுத்தி வரணும். குரு தசையோ உதாரணத்துக்கு குரு சந்திர யோகம் சேர்ந்தா குரு தசையோ சந்திர தசையோ வந்தது அந்த குரு சந்திர யோகம் வேலை செய்யும். குரு செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம், செவ்வாய் தசையோ குரு தசையோ வந்தால் தான் நடைமுறையில் அப்போதும் வேலை செய்யும். ஸோ தசாநாதன் தசையோ தசை வரலன்னா அந்த யோகங்கள் வந்து ஜாதகத்தை பலம் இல்லாமல் போயிடும், பலன் இல்லாமல் போயிடும். அதனால அதுக்குரிய தசாபுத்திகள் வந்தால் தான், அந்தந்த தசாபுத்திகள் வந்தால் தான் இந்த யோகங்களை வேலை செய்யும். இப்பொழுது மேசராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். பொதுவாக மேசராசி காலபுருஷ தத்துவனுக்கு முதல் ராசி. மேசராசி என்ன குறிக்கும்னா, மேசராசி செவ்வாய் பகவானுடைய ராசி. மேசராசியில 3 நட்சத்திரங்கள் உள்ளன. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை 1ஆம் பாதம் 2ஆம் பாத நட்சத்திரங்கள். அந்த கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திரங்கள் உள்ளன. அதாவது மேசராசியில அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் அதில் உள்ளன. இந்த 3 நட்சத்திரங்களும் மேசராசியை பொறுத்தவரையும் அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் வந்து சூரியன் நட்சத்திரம். இப்பொழுது இந்த குரு பகவான் இதுவரை என்ன பண்ணார்னா, மேச ராசிக்கு குரு பகவான் 2ஆம் ராசியில இருந்தார். உங்களுக்கு 2ஆம் ராசியில மேச ராசியில குரு பகவான் இருக்கும்பொழுது உங்களுக்கு ஓரளவு பண சிக்கல்கள் தீர்ந்திருக்கும், பொருளாதார முன்னேற்றம் அடைஞ்சிருப்பீங்க, குடும்பத்துல மகிழ்ச்சி இருந்திருக்கும், பணத்தட்டுப்பாட்டு இருந்திருக்காது. ஆக மொத்தம் இந்த மேசராசியில இதுவரையும் உங்களுக்கு 2ல இருந்த குரு பகவான் ஓரளவுக்காவது நன்மை செஞ்சிருப்பார். அதாவது உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நன்றாக இருந்திருந்தால் இதுவரை இருந்த மேசராசியில 2ல இருந்த குரு வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுத்திருப்பார். அது வந்து தசாபுத்தியை பொறுத்து தான் செயல்படும். ஆனால் தசாபுத்தி உங்க ஜாதகத்தை சிறப்பாக இருந்திருந்தால் 2ல் இருந்த குரு உங்களுக்கு பல நன்மைகளை செய்திருப்பார். அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் மேஷராசிகளான கடந்த குரு பெயர்ச்சிக்கான பலன்களாகும். இப்ப மேஷராசிக்கு வருகின்ற மே 11ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அதாவது உங்க ராசிக்கு 3வது இடத்துக்கு போகிறார். 3ஆம் இடத்துக்கு போகும் பொழுது 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம், உங்களுடைய வந்து எல்லாமே எழுத்து இதெல்லாம் குறிக்கும். 3ல இருக்க குரு வந்து பொதுவாக குரு தான் இருக்கும் ரெண்டு, பொதுவாக குரு பகவான் 2வது ராசி, 5வது ராசி, 7வது ராசி, 9வது ராசி, 11வது ராசி தான் நன்மை செய்வார். ஆனால் அந்த இப்போ மேஷ ராசிக்கு போயிருக்க குரு பகவான் 3வது ராசிக்கு போனாலும் உங்களுக்கு சிறு சிறு நன்மைகளை செய்வார். உங்கள் முயற்சியில் சில வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு வந்து தைரியத்தை எதிலும் செயல்பட வைக்கும். ஸோ இந்த 3ல இருக்க குரு பயிற்சியை வந்து மேஷராசியை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு அது சாதகமாக தான் அமையும். ஏனால் இந்த மேஷராசிக்கு தற்பொழுது ராகு 11இல் இருக்கிறார். ஸோ ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 11இல் இருப்பதால் உங்களுக்கு நன்மையான பலன்களை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஸோ பயப்பட வேண்டாம். 3ல இருக்க குரு நன்மையை செய்வார். ஆனால் மிதுனத்தில் இருந்த குரு வந்து உங்கள் மேஷராசிக்கு 5ஆம் பறவை ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்போ மேஷராசியில் இருக்க மேஷராசியை பொறுத்தவரையும் 5ஆம் பறவையை துளாராசியை பார்ப்பார். அப்போ துளாராசி வந்து மேஷராசிக்கு என்ன ராசி? ஏழாவது ராசி. மேஷராசிக்கு துளாராசி 7வது ராசி.
துளாராசி. அந்த துளாராசியை பார்ப்பதா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடைபெறும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். இந்த கூட்டு தொழில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த ஏழாவது ராசி குரு பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். அடுத்தது உங்களுக்கு குரு பகவான் ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். அதாவது தனுசு ராசியை பார்ப்பார். தனுசு ராசியை பார்க்கும்பொழுது என்ன பார்ப்பார்? தனுசு ராசி மேஷ ராசிக்கு 9ஆம் இடம். அது மேஷ ராசிக்கு 9ஆம் இடம். காலபுருஷ தத்துவனுக்கு அது 9ஆம் இடம். ஸோ அந்த தனுசு ராசி தந்தையால் அனுகூலம் கிடைக்கும். அப்பா இருந்தால் அப்பா உங்க வாழ்க்கைக்கு சிறப்பாக உதவுவார். தந்தையால் மிகப்பெரிய பலன் கிடைக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அமையும். ஸோ இதெல்லாம் 9ஆம் இடத்துக்கு ஏழாவது தனுசு ராசி, அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் ராசி உள்ள 9ஆம் ராசி குரு பார்க்கும் பொழுது மிகச் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதாவது தந்தையால் சிறந்த அனுகூலம் கிடைக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அமையும். இதெல்லாம் சிறந்தான உங்க பாக்கியஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அடுத்தது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து 9ஆம் பார்வையாக எங்க பார்ப்பார்னா கும்பராசியை பார்ப்பார். உங்களுக்கு கும்பர மேச ராசிக்கு அது 11ஆம் இடம். மேச ராசிக்கு 11ஆம் இடம். காலபுருஷ தத்துவனுக்கு அது 11ஆம் இடம். ஸோ 11ஆம் இடம் பார்க்கும்போது உங்கள் தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். உங்கள் மூத்த சகோதரர்கள் தான் அவர்களால் அனுகூலம் கிடைக்கும். ஸோ திருமணம் ஆகாதவர்களுக்கு, அதாவது இரண்டாவது திருமணத்துக்காக காத்துக்கு இருந்தாங்கன்னா, அதாவது முதல் திருமணம் சரியாக அமையவில்லை என்றால் இரண்டாவது திருமணம் நடைபெறணும் காத்துகளுக்கு இரண்டாவது திருமணம் நடைபெற வாய்ப்புள்ளது. ஸோ இது மேச ராசிக்கான பொது அது குரு பெயர்ச்சி பலன்களாகும். இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய சிறந்த பரிகாரம் என்னன்னா, நம்ம திருச்சி துவாக்குடி பக்கத்தில் திருக்காட்டுப்பள்ளி, அதாவது திருச்சி துவாக்குடி பக்கத்தில் திருக்காட்டுப்பள்ளி ஊரில் திருக்காட்டுப்பள்ளி திருவானேஸ்வரன் ஒரு கோயில் உள்ளது. அங்கே போய் அங்கே குரு பகவான் இருக்கிறார். அந்த குரு பகவானுக்கு போய் கொஞ்சம் அர்ச்சனை பண்ணி நம்ம இந்த குரு பெயர்ச்சிக்கான மேம்பட்ட பலன்களை பெற்றுக்கொள்வது நல்லது.